ஹாய் ஆல், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பிரியாணி ஐட்டம் பார்க்க போகிறோங்க. Mutton biryani தான் இது. சேலம் ஸ்டைலில் ஒரு சூப்பரான Mutton biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcomes to Dheeps Delicious Kitchen. பிரியாணிக்கு ஒரு கிலோ மட்டன் எடுத்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோங்க. இதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு மூணு நம்பர், தக்காளி ஒரு மூணு நம்பர், பச்சை மிளகா அஞ்சுலேருந்து ஆறு நம்பர், இருபது நம்பர் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து ரெண்டு பெரிய பூண்டு எடுத்திருக்கோம், ரெண்டரை இன்ச்சு இஞ்சி அளவு எடுத்திருக்கோங்க. இதுக்கு ஒரு பிரியாணி பொடி செய்ய போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை ரெண்டு, சோம்பு ஒரு டீஸ்பூன், வரமல்லி ஒரு டீஸ்பூன், ரெண்டு பட்டை, அன்னாச்சி பூ ரெண்டு, ஜாவித்திரி ரெண்டு, கிராம்பு ஒரு அஞ்சு நம்பர், கல்பாசி ஒரு கால் டீஸ்பூன், ஏலக்காய் ஒரு நாலு நம்பர் சேர்ந்து இதை ஒரு பொடியாக எடுத்து அரைச்சி வச்சுக்க போகிறோங்க. இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜார்லேயே சேர்த்திட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பொடி பண்ணி எடுத்துட்டாங்க. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பிரியாணிக்கு நம்ம ஒரு பிரியாணி பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இதே மிக்சி ஜாரில் இஞ்சி, பூண்டு, இருபது நம்பர் சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகாய் சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுடுங்க. இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிட்டோங்க. நம்ம குக்கரில் தாங்க இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். பெரிய குக்கரில் வச்சுட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் விட்டுட்டோம். ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுட்டு சூடாகட்டும். இது தாளிக்கிறதுக்கு பட்டை, ஏலக்காய், சோம்பு, ரோஸ் பெட்டல்ஸ், கல்பாசி, பிரியாணி இலை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மராத்தி மூக்கு போட்டு தாளித்து விடுங்க. பச்சை மிளகா மூணு நம்பர் இப்போவே சே முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கண்ணாடி பதம் நல்லா வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ அது கூட தக்காளியும் கட் பண்ணி வச்சுருந்ததை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இது எவ்வளோ வதங்குதோ அதை பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால் நல்லா வதங்கட்டும். நல்லா கவ க கைவிடாமல் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம ஆனியன் பேஸ்ட் ஒன்று அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இப்போ சேர்த்திட்டு எண்ணெய் பிரிஞ்ச அளவு வர வரைக்கும் இது நல்லா வதக்கி விடணும். பச்சை வாசம் இருக்கக்கூடாதுங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நல்லா வதக்கி விடுங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் சேர்த்திட்டு வதக்கிட்டு இது கூட மல்லித்தூ மல்லி இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா மசாலா பார்த்திங்கன்னா நல்லா ஆயிலில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பிரியாணி பொடி ஒன்று அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்திட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம மட்டன் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த அந்த பீசஸை நம்ம இது கூட சேர்த்திக்கிறோம். மட்டனை ஆட் பண்ணிவிட்டு மசாலா நல்லா கோட்டிங் வர மாதிரி இதையும் நல்லா கலந்து விடுங்க.
இது நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. இது சின்ன மூடி வச்சு மூடிட்டு நம்ம இதை வந்து வேக வைக்க போகிறோம். இது வேகட்டும். இது கூட பேரலாக நம்ம சீரக சம்பா அரிசி தாங்க இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். அது ஒரு கிலோ அளவு எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இருபது நிமிஷம் ஊறினா போதுங்க. அதனால் நீங்கள் மட்டன் ஊ வேகும் போதே ஓ பேரலாக ஊற வச்சிடுங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா தண்ணியே நம்ம ஊற்றல. பார்த்தீங்க எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பார்த்தீங்களா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி பண்ணும்போது அந்த மசாலா நல்லா பீஸு மட்டனுக்குள்ளே நல்லா இறங்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது ஒரு அரை கப்பு நம்ம கெட்டி தயிர் சேர்த்த போகிறோங்க. புளிப்பில்லாத தயிரையே சேர்த்திக்கோங்க. இதை வந்து எதுக்காக சேர்த்துறோன்னா நம்ம மட்டனை நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். இது கூட தண்ணி ரெண்டு க கப் சேர்த்திட்டு நான் வே அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுக்க போகிறேங்க. இப்போ அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்துருச்சு. விசிலும் போயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு மட்டனும். இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை லெமன் எடுத்து கொட்டை இல்லாமல் அதை மட்டும் லெமன் ஜூஸை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது மீதமுள்ள அந்த பிரியாணி பொடியும் நம்ம இது கூட சேர்த்திட்டு நான் அரிசி ஊற வச்சுருந்தேன் இல்லைங்களா, தண்ணியை வடிச்சிட்டு எல்லா அரிசியும் இது கூட சேர்த்திக்கிறோம். ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி தாங்க மெஷர்மெண்ட்டு. ஆல்ரெடி நம்ம ரெண்டு கப் ஆட் பண்ணியிருக்கோம். அந்த மெஷர்மெண்ட் பார்த்துட்டு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு மட்டும் செக் பண்ணிடலாங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் சேர்த்திட்டேன். ஒரு இந்த ஸ்டேஜில் உப்பும் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கூட மசாலாவோட அரிசி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு வெறும் மூடி மட்டும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ பா இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. இதிலோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா மசாலாவும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகணும். மசாலா பார்த்தீங்கன்னா கடைசியில் போயிடும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம புதினா இலை, மல்லி இலை தூவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்திட்டு குக்கர் மூடி எடுத்து விசில் போட்டு நம்ம மூடி வைக்க போகிறோங்க. இது ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வைங்க, சிம்மில் வைங்க ஃபயரை. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். விசில் எதுவும் வர வேண்டாங்க. ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணால் போதும். நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேங்க. பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரியாணி ரெடிங்க. பார்த்துக்கு பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. சூப்பரான ஃப்ளேவரோடு வந்திருக்குங்க. ரொம்ப சூப்பரான பிரியாணி. நம்ம அடிகனமான பாத்திரத்தில் செய்கிறதுனால நம்ம அப்படியே வச்சோம்னா கீழே அடி குழஞ்சிரும். அதனால நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் மாற்றி எடுத்துகிட்டு நான் சர்வ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா நம்மளோட சூப்பரான சேலம் ஸ்டைல் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.